ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு, டின்னர், பிரேக்ஃபாஸ்ட் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அப்படி ஒரு கோதுமை ரவை வச்சு ஒரு அடை தான் பார்க்க போகிறோம். அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு கூட்டும் பார்க்க போகிறோம். புடலங்காய் வச்சு ஒரு கூட்டும் பார்க்க போகிறோம். சைட் டிஷ்ஷாக ரெண்டுமே பார்க்க போகிறோம். அதுக்கு நான் முதல்ல வந்து கோதுமை ரவையை எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து அதை வந்து நல்லா ஊற வச்சுக்கணும். ஒரு அரை மணி நேரம் ஊறுனுச்சுன்னா போதும். அது மட்டும் அரை மணி நேரம் ஊறினா போதும். நம்ம வந்து துவரம் பருப்பெல்லாம் வந்து ஊற வைக்க போகிறோம். அடுத்தது அது பார்த்திங்கன்னாக்கா வந்து ஒரு அது ஒரு மணி நேரம் ஊறணும். கரெக்டாக ஒரு மணி நேரம் ஊறணும். இப்போ துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு பைத்தம்பருப்பு மூணு ஊற போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு ரெண்டு புடி கையால் போட்டால் போதும். பைத்தம்பருப்பு மட்டும் ஒரு புடி போதும். இப்போ எல்லாத்தையும் நான் நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நான் மிளகா எடுத்திருக்கேன். காரம் இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் வெந்நீரில் கொதிக்க வச்சுட்டு தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். மிளகா, சோம்பு போட்டிருக்கேன். வெந்நீரில் கொதிக்க வச்ச மிளகாயும் எடுத்து போட்டோம்னா காரம் இல்லாமல் இருக்கும். அதனால் கோதுமை ரவை அடைக்கி ரொம்ப காரம் தேவையில்லை. அதனால் ரெண்டையும் போட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றிட்டு அப்புறமா எல்லா எல்லா துவரம் பருப்பு அந்த ஊற வச்ச பருப்பெல்லாம் அள்ளி அதில் போட்டுக்கிறேன். அதில் எடுத்து போட்டுட்டு இப்போ நான் அதையும் கிரைண்ட் பண்ண போகிறேன். இப்போ அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கொர கொரன்னு அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. பாதி அரைப்பட்டோன்னே நம்ம வந்து கோதுமை ரவை ஊற வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து அதில் போட்டுக்கிறோம். நான் அரை மணி நேரம் தான் ஊற வச்சுருக்கேன். ரொம்ப ஊற வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. இப்போது எல்லாத்தையும் நான் எடுத்து போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு ஒரு சுற்று மட்டும் சுற்றிக்கங்க, ரொம்ப அரைக்காதீங்க. பிறு பிறுன்னு அரைச்சிக்கிட்டிங்கன்னா போதும். ரொம்ப அரைச்சிங்கனாக்கா ரொம்ப குழ குழன்னு ஒரு மாதிரி ஆகிடும், தோசை மாதிரி வந்துடும் அப்புறம். இப்போ நான் அரைச்சது எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ அதுக்கு கூட நம்ம போடுறதுக்கு வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட போகிறேன். இஞ்சியும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பருப்பு போட்டிருக்கிறதுனால இஞ்சி போட்டுக்கலாம். மஞ்சத்தூளும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு நான் பெருங்காயம் போட்டுக்க போகிறேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நான் வந்து பெசரிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணோன்னா எப்படி இருக்கு பாருங்கள். எல்லாமே கையால் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் கையால் தான் தட்டி எடுக்க போகிறேன். நம்ம கரண்டியாலையும் எடுத்துக்கலாம், தட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒன்றா பிணைஞ்சிட்டேன் நல்லா. இப்போ வந்து பெருங்காயத்தையும் போட்டுக்கிறேன். அதில் பெருங்காயம் வாய்வு இல்லாமல் இருக்கும் பருப்புக்காக. இப்போ நான் கல்லில் வந்து கையாலே தட்ட போகிறேன். நம்ம கரண்டியாலையும் தட்டிக்கலாம். சுடும் கையில் பார்த்து தட்டுங்க. நான் வந்து கையாலே தட்டிவிடுவேன், அதனால் கையால் தட்டுறேன். அடையெல்லாம் வந்து கையால் தட்டினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் கையால் தட்டுறேன். நீங்கள் கரண்டியை வச்சு கூட பண்ணிக்கலாம். நான் அதுவும் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இப்போ பாருங்கள், அதுக்கு நான் வந்து இப்போ ஆயில் ஊற்ற போகிறேன். ஆயில் சுற்றி ஊற்றிட்டு நடுவுலையும் கொஞ்சம் எப்பயுமே ஒரு ஓட்டை ஒன்று போட்டுட்டு ஊற்றுனோம்னா அடியில் நடுவில் தீயாமல் அது வழியாக எண்ணெய் போய் எங்கே பார்த்தாலும் ஈவனாக வேகுங்கிறதுக்காக நடுவுலையும் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து ரொம்ப எண்ணெய் ஆகாது. இப்போ நான் அதை பரட்டி போடுறேன் பாருங்கள். வெந்துருச்சு. ஒரு ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே வெந்துருச்சு. இப்போ அடுத்தது பரட்டி போட்டேன். இப்போ அதை எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ நான் அதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்ததான் வந்து நான் வந்து கரண்டியால் ஊற்றுறது எப்படிங்கிறதையும் காமிக்க போகிறேன். இதுவும் அதேமாதிரி தான். நல்லா எண்ணெயை தடவிட்டு துணியால் தடவிட்டோம்னாக்கா நம்மளுக்கு கரண்டியில் ஒட்டிக்காமல் அப்படியே வரும். நல்லா எண்ணெயை ஃபஸ்ட்டே ஊற்றினோம்னா கரண்டி மேலே இழுத்துக்கிட்டு மாவு வரும். அதனால் ஃபஸ்ட்டு எண்ணெய் துணியை தடவிட்டு அப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அதே மாதிரி கையால் தட்டுற மாதிரியே கரண்டியால் ஊற்றிட்டேன். இந்த அளவு திக்காக நம்ம மாவு வச்சுக்கிட்டோம்னா தான் அடை அடையாக இருக்கும். இல்லைன்னா தோசையாகிடும். நைஸாக போயிடுச்சுனாலோ இல்லை மாவு தண்ணியாக இருந்தாலும் தோசை மாதிரி ஆகிடும் மொறு மொறுன்னு. இது வந்து எப்படி இருக்குன்னா மேலே வந்து மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் அதுக்கும் எண்ணெய் ஊற்றிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டுட்டு அதுலேயும் ஊற்றிக்கிறேன் பாருங்கள். எப்போயுமே அடையெல்லாம் இதுமாரியே ஊற்றினோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஈவனாகவும் வேகும். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இது வந்துருச்சு பாருங்கள். இது வந்து சீக்கிரம் வந்துடும். மாவு மாதிரி அரிசி மாவு மாதிரி இல்லாமல் எவ்வளோ மொறு மொறுன்னு அழகாக சிகப்பாக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா கோல்டன் கலராக பாருங்கள். அதையும் எடுத்துட்றேன். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ அந்த அடை ரெடி ஆகிடுச்சு. அருமையாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். சுகர் பேஷண்ட்டு எல்லாருமே சாப்பிடலாம். காலையில் டின் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் கொடுக்கலாம், நைட்டு டின்னருக்கும் வச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் ஏற்றது. லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுக்கலாம். நல்லாவே இருக்கும். அது அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா அருமையாக கோல்டன் கலரில் வந்துருக்கு பாருங்கள். கோதுமை ரவை ரொம்ப ஹெல்த்தியானது, உடம்புக்கு ரொம்ப நல்லது, சுகர் பேஷண்ட்டுக்கும் நல்லது. அரிசி மாவே சாப்பிடாம எப்போ பார்த்தாலும் இதுவும் இந்த இடையில இடையில செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லதாக இருக்கும். இதேமாதிரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து புடலங்காய் வச்சு ஒரு கூட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இப்போ வந்து புடலங்காய்க்கு வந்து கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கிறேன். பாருங்கள், கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெங்காயமும் கருவேப்பிலையும் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். அது கூட வெங்காயம் கருவேப்பிலை லைட்டாக வதங்கின உடனே இப்போ அடுத்ததாக நான் வந்து புடலங்காயை க க்யூப் க்யூபாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சம் கடலப்பருப்பு உப்பு போட்டு பெசரி வச்சுருக்கேன். அந்த உப்பை வந்து புழிஞ்சு எடுத்துட்டு நம்ம போட போகிறோம். அது மேலே உள்ள பிசு பிசுப்பெல்லாம் போகிறதுக்காக அதை மாதிரி பண்ணியிருக்கோம். நம்ம கழுவுன புடலங்காய் தான், அதில் வந்து நான் உப்பு போட்டு பெசரி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கேரட் மீதி இருந்தது, அதையும் போட்டிருக்கேன் நான், கொஞ்சமாக இருந்தது. இப்போ கொஞ்சோண்டு உப்பு போட்டால் போதும், ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிறதுனால. இப்போ மஞ்சத்தூள் போட்டுட்டு அது கூட குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டிருக்கேன். காரம்லாம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நம்ம அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த கூட்டுக்கு தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு அரை டம்ளர் ஊற்றிருக்கேன்னு வச்சுங்களேன்.
இப்போ ஊற்றிட்டு நான் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு இப்போ நான் கொஞ்சமாக கொத்தமல்லி தூள் போட்டுக்கிறேன். அது மறந்துட்டேன், அதையும் போட்டுக்கிறேன். மல்லித்தூள் போட்டால் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்குங்கிறதுக்காக. இப்போ அடுத்தது அதை மூடி வச்சுட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காயும் சோம்பும் போட்டு நான் மிக்சியில் அடிச்சுக்கிறேன். இப்போ அடுத்ததாக இந்த கூட்டு நல்லா வெந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த தே அடித்து வச்ச தேங்காயை தேங்காய் சோம்பை வந்து அதில் கலந்து விட்டுறப்போகிறேன். ரொம்ப ஈஸியானது தான் இது. ஒரு பத்து நிமிஷத்துலேயே இது முடிஞ்சிடும். இப்போ கூட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அருமையாக இருக்கும். இது சாதத்துக்கு ரச சாதம், சாம்பார் சாதம், எதுக்கு வேணாலும் சாப்பிடலாம். ரொம்ப அருமையான இந்த புடலங்காய் கூட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து நார்ச்சத்தும் அதிகமாக இருக்குது, நீர்ச்சத்தும் அதிகமாக இருக்குது இந்த புடலங்காயில். இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுங்க, லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.